2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு அனுரவின் மகிழ்ச்சி செய்தி. பாதீட்டில் மிகப்பெரிய ஏமாற்றம். ஜனாதிபதியின் உரையின் போது சபையில் உறங்கிய அர்ஜுனா. இசாரா செவந்தி பின்னணியில் சக்தி வாய்ந்த பாதாள குற்றவாளிகள். நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நெடுந்தீவில் தொல்பொருள் சின்ன சேதம். பிரதேச சபை தவிசாளர் உட்பட 6 பேர் கைது. அரசு அலுவலகத்தில் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் கொந்தளித்த சாணக்கியன். 2026ஆம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்பணத்தை அதிகரிப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை 10,000 ரூபாவாக வழங்கப்பட்ட பண்டிகை முற்பணத் தொகையினை 15,000 ரூபாவாக அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் அந்த தேர்தலை நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எல்லை நிர்ணயத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக தேர்தலை நடத்தும் திகதியை உறுதியாக கூற முடியாது. தற்போதுள்ள சட்டத்தை நீக்கி புதிய சட்டத்தை கொண்டுவர வேண்டிய தேவையுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரசு ஊழியர்களுக்கான இரண்டாம் கட்ட சம்பள அதிகரிப்பிற்காக 110 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த இரண்டாம் கட்ட சம்பள அதிகரிப்பு எதிர்வரும் ஜனவரி முதல் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச சேவைக்கு 75,000 பேரை உரிய முறைமையின் கீழ் புதிதாக ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் மலையக பகுதிகளில் நிர்மாணிக்கப்படும் 2000 வீடுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக 4290 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அடுத்த வருடத்தில் தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக 27,000 புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த கொடுப்பனவை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 1550ஆக அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதில் வரவு கொடுப்பனவுக்காக 200 ரூபாவை அரசாங்கம் வழங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இளைஞர்களிடையே விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்காக 1800 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விளையாட்டு கட்டட தொகுதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு 100 மில்லியன் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். 82 ஆதார வைத்தியசாலைகளை 5 வருடங்களில் அபிவிருத்தி செய்வதற்கு 31,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். 16 மாடிகளை கொண்ட தேசிய இதய சிகிச்சை மையத்தை நிர்மாணிப்பதற்கு 200 மில்லியன் ஒதுக்கப்படும். அதன் மொத்த செலவீனம் 12,000 மில்லியன் ரூபாவாகும். சுவசரிய நோயாளர் காவு வண்டி சேவைக்காக 4.2 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். விஷ போதைப் பொருளை ஒழிப்பதற்கான சுற்றி வளைப்புகளுக்கு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதே நேரம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபுல புலமை பரிசில் கொடுப்பனவு 2500 ரூபாவினால் அதிகரிக்கப்படும் என அவர் அறிவித்தார். தேசிய கல்வியற் கல்லூரிகளில் பயிலும் ஆசிரிய மாணவர்களுக்கான கொடுப்பனவு 2500 ரூபாவினால் அதிகரிக்கப்படும். விசேட தேவையுடைய பிள்ளைகள் உயர்கல்வியை பெறுவதற்காக 5000 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாடளாவிய ரீதியில் உள்ள தொழில் பயிற்சி நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கு 8000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பிரஜைகளின் தரவுகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். QR குறியீடுக்காக 5000 குறைந்த கொடுக்கல் வாங்கலுக்கான சேவை கட்டணம் நீக்கப்படும் என தெரிவித்தார். AI தரவு மத்திய நிலையத்தை ஸ்தாபிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். அஸ்வஸ்ம பெறும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளுக்காக இணைய சேவை வவுச்சர் வழங்கப்படும். டிஜிட்டல் தொழில்நுட்ப கோபுரங்களை அமைப்பதற்கு முதலீட்டு வரியை 5 வருடங்களுக்கு ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். கிளீன் srilanka வேலை திட்டத்திற்காக 6500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக 2026ஆம் ஆண்டுக்கு 25,500 மில்லியனுக்கும் அதிக முதலீட்டை பெற உள்ளதாக தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சிக்காக டிஜிட்டல் பொருளாதார பேரவை ஸ்தாபிக்கப்படும். 2026ஆம் ஆண்டின் மார்ச் மாதத்தில் டிஜிட்டல் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும். யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வீடுகளை நிர்மாணித்துக் கொள்ள 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட 1200 குடும்பங்களுக்காக வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 1000 மில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக 2000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். செல்லப்பிராணிகளை அடக்கம் செய்தல், தகனம் செய்தல் மற்றும் தெருநாய்கள் பராமரிப்பதற்கான சேவைகளை வழங்குவதை ஊக்குவிக்கும் நோக்கில் கொழும்பு மற்றும் பியகமை உள்ளூராட்சி அதிகார சபைகளில் முன்னோடி கருத்திட்டம் ஒன்றை செயற்படுத்த 100 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விசேட தேவையுடையவர்களின் நலனுக்காக 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசு சேவையின் ஆட்சேர்ப்பின் போது விசேட தேவையுடையோர் 3% அளவில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். விசேட தேவையுடைய பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளுக்காக மாதாந்தம் 5000 ரூபாய் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கு 50 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு கடன் வழங்குவதற்கு 800 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்த ஒரு வீடு மற்ற குடும்பங்களுக்காக 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 3850 மில்லியன் ஒதுக்கீடு 5000 மில்லியனாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். வீட்டு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கு அமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக 27,000 புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் வீட்டு வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வாக அடுத்த ஆண்டு முதல் தமக்கினதோர் இல்லம் அழகான வாழ்க்கை வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டம் கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். நடுத்தர காலத்தில் 70,000 வீடுகளை நிர்மாணிக்க 2026இல் 10,000 வீடுகளை நிர்மாணிப்பதற்காக தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 7,200 மில்லியனுக்கும் அதிகமாக மேலும் 3000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
அப்பில்வத்த, மாதம்பிட்டிய, பெர்குசன் மாவத்தை, ஒபேசகரபுர ஸ்டேடியம் கம, கொழம்பகே மாவத்தை மற்றும் டொரிங்டன் பிளேஸ் ஆகிய இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தின் உதவியுடன் மொரட்டுவை, பேலியகொடை, தமட்டகொட, மகரகம மற்றும் கொட்டவ ஆகிய இடங்களில் சுமார் 1996 வீடுகளுக்காக ஏற்கனவே 6500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவ்வீடுகளில் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு வீடுகள் வழங்கப்படும். அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட பழைய அடுக்குமாடி வீடமைப்பு கட்டட தொகுதியை புனரமைப்பதற்கு 1109 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். வடக்கு தெங்கு முக்கோண வலயத்தில் தெங்குச் செய்கையை தொடர்ந்தும் விஸ்தரிக்கும் பொருட்டு 600 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் சுமார் 4,47,000 ஏக்கர் பரப்புடைய 5 ஏக்கரிலும் குறைந்த தென்னந்தோட்ட உரிமையாளர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு முறையான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 2026ஆம் ஆண்டு பல்வேறு கடன்களுக்காக 80,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் தேசிய ஏற்றுமதி வளர்ச்சிக்காக 250 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய தனி பொருளாதார மையம் உள்ளிட்ட முதலீடுகளுக்காக 2500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் தொழிற்சாலை வலயத்தை அபிவிருத்தி செய்வதற்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியில் உள்ள வியாபாரிகளுக்கு 15 மில்லியன் ரூபாய் கடன் வழங்குவதற்காக 25,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதுடன் விவசாய மேம்பாட்டுக்காக 1700 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். திருகோணமலை சிகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு 1000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான அபிவிருத்தி திட்டங்கள் அடுத்த வருடம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். 4.5 மணி நேரம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பித்த ஜனாதிபதி எதிர்க்கட்சிகளிடம் வரவு செலவு திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் இன்று நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்பட்டது. வரவு செலவு திட்ட உரையின் நிறைவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கையில், வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க ஒத்துழைப்பு வழங்கிய அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வகையில் வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாட்டில் இடம்பெற்று வரும் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் போது தன்னை ஹிட்லர் என சிலர் விமர்சிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும். யாருக்கும் பாரபட்சம் பார்க்கப்படாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். என்னை ஹிட்லர் என்கிறார்கள். பாவம், ஹிட்லரை தோற்கடிக்க அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றிணைந்தது போல ஹிட்லரை தோற்கடிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்தது ஒரு வரலாற்று பதிவு. அதனுடன் ஒப்பிடாதீர்கள். குற்றமிழைத்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். அதற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் என்ன விளக்கம் வழங்கினாலும் சட்டத்தை செயற்படுத்துவோம். எந்த பதவியில் இருந்தாலும் தவறு இழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றில் உறங்கிக் கொண்டிருக்கும் காணொலியொன்று தற்போது வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் அவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றையும் இட்டுள்ளார். அதில், இந்த தடவை வடக்கு மாகாணத்திற்கு பிச்சை இல்லை, ஜனாதிபதி அவர்களின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திற்குரிய எந்த சிறப்பும் நிதியும் எங்கேயும் இல்லை. வடக்கு மாகாணத்திற்கு எந்த நிதியும் இந்த முறை பாதீட்டில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை. போன முறை 5000 மில்லியன் பாதை, 500 மில்லியன் வட்டுவாகல் பாலம் என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்திற்கு 200 மில்லியன் என்றார்கள். இந்த தடவை எதுவுமே இல்லை. போன தடவை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட 9.3 மில்லியன் கூட பாவிக்கவில்லை. வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் பாவிக்கப்படவும் இல்லை. திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை. நித்திரை கொள்ளாமல் வேறு என்ன செய்வது? ஒரு பாயும் தலவாணியும் இருந்தால் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பேன். பெரிய ஆசையுடன் பாராளுமன்றத்திற்கு காலையிலேயே வந்திருந்தேன். மிகப்பெரிய ஏமாற்றம். இடையில் எழும்பி போனால் சரியில்லை தானே என பதிவிட்டுள்ளார். இழப்பீட்டு அலுவலகத்தில் முன்னாள் ராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராணுவ பாதுகாப்பு மற்றும் அதிகாரிகளை இழப்பீட்டு அலுவலகத்தில் நியமிப்பதை எதிர்த்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தனது எக்ஸ் பதிவில் கூறியுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் உள்நாட்டு பொறுப்பு குரலில் நம்பிக்கை இல்லை என்று கூறி வருகின்றனர். அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களின் துன்பத்துடன் தொடர்புடைய அதே நபர்களால் வழிநடத்தப்படும் நிறுவனங்களை நம்ப முடியாது. அரசாங்கம் ஒரு உள்நாட்டு செயல்முறையை உறுதியளிக்கிறது. ஆனால் இந்த பெயர்கள் நிறைவேறினால் அந்த குடும்பங்கள் வெளிப்படுத்திய ஒவ்வொரு பயத்தையும் அது உறுதிப்படுத்தும் என்று கூறியுள்ளார். கவலைகள் குறித்து விவாதிக்க ஒரு கூட்டத்தை கோரி 4 மாதங்களுக்கு முன்பு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியதாகவும், ஆனால் எந்த பதிலும் இதுவரை கிடைக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நெடுந்தீவில் தொல்பொருள் சின்னத்திற்கு சேதம் ஏற்படுத்தினர் என்ற குற்றச்சாட்டில் நெடுந்தீவு பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். நெடுந்தீவு வெடியரசன் கோட்டை அமைந்துள்ள பகுதியில் வீதி அமைப்பு பணி முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பகுதியில் உள்ள தொல்பொருள் சின்னம் சேதப்படுத்தப்பட்டதாக தெரிவித்து தொல்லியல் திணைக்களத்தால் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய குறித்த பணியில் ஈடுபட்ட 2 பேர் நெடுந்தீவு போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டு இன்று ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நெடுந்தீவு பிரதேச சபை தவிசாளர், பிரதேச சபை தொழில்நுட்ப உத்தியோகத்தர், ஒப்பந்தக்காரர் உள்ளிட்ட 4 பேர் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு இன்று கைது செய்யப்பட்டனர். கைதான குறித்த 4 பேரும் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. நெடுந்தீவு வெடியரசன் கோட்டை தமிழ் மன்னனின் வரலாற்றுடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்படும் சில வருடங்களுக்கு முன்பு குறித்த பகுதி பௌத்த வரலாற்றுடன் தொடர்புடைய பகுதி என கடற்படையினரால் பதாகை போடப்பட்டு சர்ச்சை எழுந்த நிலையில் அந்த பதாகை நீக்கப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாணத்தில் சுமார் 20 வருடங்களின் பின்னர் ஒரே பிரசவத்தில் 3 குழந்தைகளை பிரசவித்த தாயொருவர் ஒரு மாத கால தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வடமராட்சி வதிரி பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சுமார் 20 வருடங்களாக குழந்தைகள் இல்லாத நிலையில் இந்த வருடம் கடந்த மாதம் 7ஆம் தேதி ஒரே பிரசவத்தில் 3 குழந்தைகளை பிரசவித்துள்ளார். இதனால் அவரது உடல்நிலை மோசமானதை அடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். 3 குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னரே மரணத்திற்கான காரணத்தை கூற முடியும் என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் 9 சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்களில் 4 பேர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு இன்று கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. இந்த கொலையில் 6 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் நேரடியாக தொடர்புடையவர்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அந்த பிரிவின் அதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 5 சந்தேக நபர்கள் ஜூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மேலும் இந்த கொலையின் பிரதான சந்தேக நபர் இசாரா சவந்தி தப்பிச் செல்வதற்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 3 ஆண் மற்றும் 2 பெண் சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின் அறிக்கையை கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். சம்பவம் தொடர்பில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பல சந்தேக நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். இந்த கொலை திட்டத்தை செயல்படுத்துவதில் 9 சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்களில் 4 பேர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் காவலில் உள்ள சந்தேக நபர்கள் அதிகாரிகள் கண்காணிக்கப்படுவார்கள் என்றும் சந்தேக நபர்கள் மீதான விசாரணைகளில் முன்னேற்றம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கும் கொழும்பு நீதவான் நீதிமன்ற எண் 8க்கும் தெரிவிக்கப்படும் என்றும் கோட்டை நீதவான் தெரிவித்தார். மேலும் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட நீதவான் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு போலீசாருக்கு நீதவான் மேலும் உத்தரவிட்டுள்ளார்.